அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கு வணக்கங்க. மறந்தும் கூட சனிக்கிழமை வாங்கக்கூடாத பொருட்கள் பற்றி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை முக்கியமாக வாங்கக்கூடாத பொருள், முதல்ல உப்பு வாங்கவே கூடாதுங்க. இது உப்புங்கிறது மகாலட்சுமியோடைய அம்சம். இதை நம்ம வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும். சனிக்கிழமை கண்டிப்பாக இதை வாங்கவே வாங்காதீங்க. அடுத்த பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. உப்பு உளுந்து அல்லது உளுந்து, இது ரெண்டுமே நம்ம வந்து சனிக்கிழமை வாங்கவே கூடாதுங்க. ஏன்னா உளுந்து அப்படிங்கிறது சனி பகவானுடைய அம்சமாக இருக்குங்க. உளுந்து இந்த மாதிரி பருப்பு வகைகளையும் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும். சனிக்கிழமை வாங்காதீங்க. அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. அடுத்த பொருள் செருப்பு, காலணி அப்படின்னு சொல்கிறது. இது வந்து வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா சனிக்கிழமை வாங்குறது இது வந்து ரொம்ப தப்பு. இது நம்ம வீட்டுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் செருப்பு வாங்காதீங்க. இந்த பொருட்கள்லாம் நீங்கள் சனிக்கிழமை வாங்குறத தவிர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.